தமிழகத்தில் மத்திய அமைச்சர் amitshah வந்து சென்றது ஆளும் திமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டாஸ்மாக் துறையில் முப்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து கோடி ஊழல் நடந்துள்ளதாக amitshah குற்றச்சாட்டை வைத்துள்ளார். இந்த நிலையில்தான் amitshah கூட்டணி ஆட்சிதான் அமையும் என தெரிவித்ததை தொடர்ந்து vck தலைவர் திருமாவளவன் ஆளும் தரப்புக்கு சிக்கலை கொடுத்துள்ளார். தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜக அதிமுக கூட்டணி அமைந்துள்ளது. இன்னும் பல கட்சிகள் கூட்டணிக்கு வரும் என அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி கூறி வந்தாலும் திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் வழக்கம் போல திமுக கூட்டணியை வீழ்த்த ஒரு அணி உருவாகவில்லை என்றும் பாஜக அதிமுக கூட்டணி என்பது தொடருமா என்ற சந்தேகத்துடன் பேசி வருகிறார். பாஜகவிடம் அதிமுக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், பாஜக மற்ற மாநிலத்தில் கூட்டணியை விழுங்கித்தான் வளர்ந்துள்ளது என தொடர் கருத்தை தெரிவித்து வருகிறார். இதனால் திருமாவளவனுக்கு பயம் ஏற்பட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மதுரை வந்த மத்திய அமைச்சர் amitshah தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தொடரும் என பேசியது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு மாறாக திருமாவளவனும் ஒவ்வொரு தேர்தலிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூட்டணியில் கூடுதல் சீட் கேட்கிறோம், கூட்டணி பேச்சு முடிவின்படி அவ்வப்போது எடுக்கப்படும் முடிவுகளை ஏற்கிறோம், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் ஏற்பட வேண்டும், இதுதான் இன்றைக்கும் எங்கள் நிலைப்பாடு என தெரிவித்தார். இதனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சியில் உள்ள அமைச்சரவையில் நாங்களும் பங்கேற்போம் என்று சொல்லி கூட்டணி கட்சிகளுடன் ஒன்றாக மக்களிடம் ஓட்டு உங்களால் தைரியமாக கேட்க முடியுமா? அதை உங்கள் தலைமை கட்சியும் கூட்டணி கட்சிகளும் முதலில் ஏற்றுக்கொள்ளுமா, அனுமதிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுக இதனை ஏற்காது என்று தெரிந்துதான் கெத்தாக வெளியே பேசி கடைசியில் கொடுக்கும் ஆறு சீட்டை பெற்றுக்கொண்டு அமைதியாக இருப்பீர்கள் என்றும், கூட்டணி ஆட்சி வேண்டுமென்றால் கூட்டணியை அறிவித்த விஜய் பக்கம் செல்லலாம், ஏன் திமுகவில் இருக்கிறீர்கள் என்ற கேள்வியும், கூட்டணியில் இருந்து கொண்டு உங்களை நம்பியிருக்கும் நிர்வாகிகளையும் மக்களையும் தான் ஏமாற்றி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு திமுக கூட்டணியில் சிறிய அளவில் சலசலப்பு ஏற்பட்டதும் திடீரென்று ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று வலியுறுத்தும் பழைய வீடியோ ஒன்றை திருமாவளவன் தற்போது பகிர்ந்திருப்பது பேசு பொருளானது. ஆனால் உடனடியாக அதனை நீக்கிவிட்டு திருமாவளவன் அமைதி காத்தார். இப்போதும் அப்படி பேசி சலசலப்பை ஏற்படுத்தி அந்தர் பல்டி அடிக்கும் வேலையில் இறங்கியிருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது.